இரண்டு ஒத்த மின்னூட்டம் பெற்ற மின்கடத்தும் கோளங்கள் ஏ மற்றும் பியின் மையங்கள் ஒரு குறிப்பிட்ட தொலைவில் பிரித்து வைக்கப்பட்டுள்ளன. நம்ம தான் கொடுத்துருக்கோம். இந்த ஒத்த மின்னூட்டங்களால் ரெண்டுமே கியூ மதிப்புள்ள மின்னூட்டங்களாக இருக்குது. இலக்கில் வந்து ஆர். அப்போ அதுமாதிரி செயல்படும் விசை வந்து K Q Q by R square. இதை எப்படி எழுதலாம்னா கே கியூ இன்ட்டு கியூ வந்து கியூ ஸ்கொயர் பை ஆர் நம்ம எழுதிக்கலாம். இது சமன்பாடு ஒன்றுன்னு வச்சுக்கலாம். முதல்ல என்ன பண்ணுறாங்கன்னா, ஒவ்வொரு கோளத்தின் மீதான மின்னோட்டம் வந்து கியூ, அதான் நம்ம பிரிச்சுட்டு இருக்கோம். இலக்கு விசை எஃப், அதான் நம்ம இங்கே கொடுத்துருக்கோம். இதே மூன்றாவது ஒத்த மின்னூட்டமற்ற கடத்தும் கோளம் வந்து முதலில் ஏ தொடுமாறு வைக்கிறாங்க. ஏ தொட்டுட்டு மறுபடியும் என்னது பிஏ இறுதியாக ரெண்டிலிருந்து நீக்கப்படுன்னு சொல்லியிருக்காங்க. அப்போ ஏ தொட்டு நீக்கும் பொழுது உங்களுக்கு வந்து அதில் சின்னு வச்சுக்கலாம். சிக்கு வந்து கியூ பை டூ வரும், இதுக்கு கியூ பை டூ வரும், வாங்கி கொடுத்துருக்கோம். மறுபடியும் பிஏ தொட்டு விலகும் பொழுது பிக்கு 3 கியூ பை 4 வந்துடும். சரியா? அப்போ நீ புதிய விஷயம் வந்து என்னது எஃப் டேஷ் ஈக்குவல் டு உங்களுக்கு கே, இது கியூஏ டேஷ் கியூபி டேஷ்னு கூட வச்சுக்கலாம், பை தொலைவு மாறல. இப்போ கியூஏ டேஷ்ங்கிறது என்னது, இந்த கியூ பை டூ, இந்த கியூ பை டூ எழுதிட்டு இருக்கோம். கேங்கிறது மாறல எப்படி இருக்குது. அது மாதிரி கியூபி டேஷ்ங்கிறது 3 கியூ பை 4 அதான் இப்போ எழுதிட்டு இருக்கோம். தொலைவு மாறல. அப்போ இங்கே என்ன வரும் உங்களுக்கு, 3 மேலே வந்து 3 கே கியூ ஸ்கொயர் 2 4 8 by R square. K Q square by R square ஏற்கனவே என்னது உங்களுக்கு சமன்பாடு ஒன்றின்படி எஃபோட மதிப்பு 3/8 எஃப்னு வந்துருக்கு. அப்போ ஆப்ஷன் 4 தான் சரியான விடை. நன்றி.